ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
ரிஷப லக்னம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்னத்துக்கு எண்ணி வர ஏழாம் ராசியான ஏழாம் பாகமான விருச்ச விருச்சிக ராசின்னு பதிவாகும். இந்த விருச்சிக ராசி என்ன நட்ச நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாரு அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க போது இந்த பதிவு நான் பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் இந்த பதிவுகளை நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். லக்கண பாவக ரீதியாக அந்த ப பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசை பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கோடியும் பன்னெண்டு கோடியோட திசைங்க. அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசையில் ராகு புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுக்கு இது எத்தனை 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 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் திசையானது ஏழு ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. செவ்வாய் திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் பதினெட்டு நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் ராசி ஏழாம் பாவமான விருச்சிக ராசியில் என்ன நட்சத்திர சாரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அது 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 அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ விசாகம் நாலாம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் வந்து எப்படி பயணித்து எப்படி பலன் அளிப்பு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழாம் இடமான ராகு வந்து இங்கே வந்து நீச்சமாக ஒரு இடங்க. ஓகேங்களா? அப்போ என்ன என்னதான் புஷ்கர மாதம் வாங்கினா பார்த்தீங்கன்னாக்கா நவாம்சம் கடகத்தில் இருப்பார். ஓகேங்களா? அப்போ என்னதான் இருந்தாலும் நீச்சம் நீச்சம் தான். ஓகேங்களா? அப்போ ரைட், ஓகே. அப்போ நீச்சம் பெற்று உங்களுக்கு ஒரு புத்தி நடத்துகிறார். அப்போ இங்கே என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஏழாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ எட்டும் பதினொன்று சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அடுத்தடுத்த ஒரு தோல்வி தான் கொடு கொடுக்குமே தவிர நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அது நடக்காது. நம்ம எண்ணங்கள் நிறைவேறதுக்கு உண்டான பாயிண்ட்டை போய் ஸ்டெப்புகள் எடுப்போம். அதுக்கு உண்டான பாயிண்ட்டை கிடைக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டத்தில் மூத்த மூத்த சகோதர சகோதரிகளும் நண்பர்களும் நம்மளுக்கு உதவிகரம் பண்ணுவாங்கனாக்கா பெருசாக உதவ மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இக்குகளால் பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டுக்கிட்டே இருப்போங்க. ஓகேங்களா? அடுத்தது பாயிண்ட்டுக்கும் நம்ம தள்ளி தள்ளி வந்துக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்து கட்டத்தை ஒரு ஜானேர்னு முளை கத்திக்கிற மாதிரி ஒரு லெவலை நோக்கி போவோங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் சாரத்தில் உங்களோட ராகு பகவான் வந்து புத்தி நடத்த என்ன பலன் போய் பார்ப்போம். அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? ஏழு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? ஏழாம் பாவம் சம்மந்தப்படுது. ஒம்பது பத்து சம்மந்தப்படு மேலே ராகு சம்மந்த ச பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் தந்தையாருக்கு நம்மளுக்கு கூடயே ஒரு க கனெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வலு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய நாட்டம் இருக்காது. தொழிலில் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம வலு இருக்காது. பார்த்தீங்கன்னா வலு இருக்காதுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்புறம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து கொஞ்சம் ஓ ஓட்டு ஒரு கடை கடைஞ்சி தான் நம்மளுக்கு வந்து ஒரு இதை கொடுப்பாங்களே தவிர நம்மளுக்கு எடுத்தோன்னே கொடுக்க மாட்டாங்க. அப்போ இப்போ இந்த காலகட்டம் என்ன என்ன பண்ணுவோம்? ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழிலை யோசிப்போம். ஓகேங்களா? அதையும் செய்யாமல் இதையும் செய்யாமல் அனைத்து அனைத்துட்டு பார்த்தீங்கன்னா விட்ட குறை தொட்ட குறை மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து ஒரு பாயிண்ட்டை கொஞ்சம் விட்டு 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 வைப்போம். அப்போ எதுலேயுமே நம்ம பூர்த்தி பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம் இந்த மாதிரி போகிறோமான்னு கேட்டாக்கா இப்போ போகலான்னு நினைப்போம். ஆனால் தடங்களாகி போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க, தர்மகர்த்த காரியகர்த்தா இந்த மாதிரி ஆளுங்கள் இருக்கிறாங்கனாக்கா அவங்க மூலியமாக ஏதோ பாயிண்ட்டை கிடைக்குமானா அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்ம இக்குதான் இருக்குமே தவிர நம்மளை முன்னேற்றி கொண்டு போகிற ஒன்ற பாயிண்ட் அப்போ நமக்கு கிடைக்காதுங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சம் பெற்றுட்டா பார்த்தீங்கன்னாக்கா இது பரிகாரம் வர கேட்டாக்கா மைனஸ் தான் சொல்லி ஆகணுங்க. ஓகேங்களா? அப்போ இது சாரம் கொடுத்து வாங்குறது ஆட்சியை உச்சம் பெற்றிருந்தாருன்னா நீச்சம் பங்கம் பங்கமாவார். ஓகேங்களா? அப்போ வந்து வீடு கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறையா நம்ம முன்னுரையில் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ இருக்குது? சும்மா ஒரு பொது வந்து பொதுவான பலனுங்கிறதாங்க. அது சில இதே மாதிரி அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பு நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஜாதகத்தில் மாறி இருந்தால் பாயிண்ட் மாறி இருக்கும். ஓகேங்களா?
இந்த மாதிரி காலகட்டங்களில் பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறது, லாங் ட்ராவல் பண்ணுறது, தூரமாக போய் தங்கி இருந்து படிக்கிறது, அதாவது தங்கி தொழில் பண்ணுறது, ஓகேங்களா? ஒரு மாமியார் ஸ்தானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது பார்த்திங்கன்னா அது மூலம் தேடல் தேடிட்டு போக தவிர அது மூலம் நம்ம ஆதாயம் கிடைக்கணும், ஆதாயம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. அனைத்தும் தொ தொ தொடுற மாதிரி இருக்கும், ஆனால் தொட முடியாது, தொற்றுவோம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பாயிண்ட் அப்படியே போயிட்டுருக்குங்க, ஓகேங்களா? அப்போ இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு மந்திர தந்திரம் பண்ணுறது, பின்னி சுண்ணி பண்ணுறது, யா யாரோ ஒரு சாமியார்ட்ட போய் நம்ம இது பண்ணுறது, இந்த மாதிரி காலகட்டத்தில் பெருசாக நம்மளுக்கு உபயோகம் கிடைக்காதுங்க, ஓகேங்களா? அப்போ நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக காய் நோத்தி போனோம்னா ஏதோ லெவல் பண்ணி அந்த அந்த புத்தி நவத்துற வரைக்கும் இன்னும் லெவல் பண்ணி போனால் போதுங்க. அடுத்த காலகட்டம் ஒரு பாயிண்ட் நல்லபடியாக கிடைக்குங்க, ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து கேட்டை சாரத்தில் உங்களோட புத்திநாதன் ராகு பலன் வந்து எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிற பார்ப்போம், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ ஏழு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஏழு சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ப ரெண்டு சம்மந்தப்பட்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? ராகு மேலே சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்து ராகுனாவே தோஷம்தான். ஆனால் இது நீச்சம் நீச்சமான ராகு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம ஒரு குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா குடும்ப தோஷங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று உருவாகுங்க, ஓகேங்களா? அப்போ குடும்பத்தை பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டு அஞ்சு அஞ்சு சாரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்பட்டு போகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏழுங்கிறது குடும்பம் ஆயிடுது, ரெண்டுங்கிறது குடும்பம் ஆயிடுது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத கூட்டாளி கூட்டி நம்ம நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் உண்டாகும். அப்போ குழந்தைங்களை அவங்க எண்ணத்தை நிறைவேற்ற முடியாது, நம்ம குடும்பத்தில் நம்ம நில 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 நிலப்படுத்தி நம்மளை செயல்படுத்த முடியாது, ஓகேங்களா? எதையுமே கொடுத்து வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி பாயிண்ட் அப் நம்மளுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள் நடந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு உண்டான தீர்வு பார்த்தீங்கன்னாக்கா தீர்வுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக ஜாதகத்தை பார்த்தா தீர்வு காண முடியுங்க. பொது பலனில் தீர்வு காண முடியாது, ஓகேங்களா? இது இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீ பலனை பாருங்கள், சிறப்பு சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.